Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, மாசி மாதம் நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நியமித்திருக்கிற ஓட்டத்தில். இன்றைய தியான வசனம் எபிரெயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக் கடவோம். தியானம். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று இரண்டாம் தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே வாசிக்கின்றோம். இந்த துன்பங்கள் சரீர பிரகாரமாகவோ, கல்வி கற்கும் நிலையங்களிலோ, வேலை செய்யும் இடங்களிலும் செய்முறைகளினாலோ, சொந்த பந்தங்கள் மத்தியிலோ, வீண் வார்த்தை பிரயோகங்களினாலோ உண்டாகலாம். ஒருவேளை அந்த துன்பமானது நீங்கள் சென்று வரும் சபையோரால் உண்டாகினாலும் ஆச்சரியப்படாதிருங்கள். இப்படியாக துன்பங்கள் நேரிடும் போது அந்த துன்பங்களை விசுவாசிகளும் மற்ற மனிதர்களும் வெவ்வேறான போக்கிலே நோக்குகின்றார்கள். விசுவாச மார்க்கத்தார் என்று பெயர் பெற்ற சிலர் அவபக்தியாய் நடந்து அவமானங்களை தங்களுடையதாக்கிக் கொள்ளுவதோடு தேவ பக்தியாய் நடக்கின்றவர்களுக்கு பல துன்பங்களை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். இன்றைய நாட்களிலும் சில இடங்களிலே கிறிஸ்துவின் நிமித்தம் சிலர் சரீரத்திலே பாடுகளை அனுபவிக்கின்றார்கள். சிலர் சிறைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். சிலர் அவைகளை குறித்து ஞானமற்றவர்கள் என்று கூறிக்கொள்கின்றார்கள். வேறு சிலர் தங்களை எதிர்க்கின்றவர்களுக்கு ஏற்றபடி கிறிஸ்துவின் உபதேசத்தை மாற்றி மத நல்லிணக்கங்களை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். இது தேவ ஞானம் அல்ல, லௌகீக ஞானம். வஞ்சிக்கப்பட்டு போன இன்னும் சிலர் சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்க முயற்சி செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. மேலான ராஜ்யத்திற்கென்று அழைப்பு பெற்ற சகோதர சகோதரிகளே, அநேகருக்கு வேதம் கூறுகின்ற பிரகாரமாக பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. அதாவது இரத்த சாட்சிகளாக மரிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் அநேகருக்கில்லை. அப்படி இருந்தும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு வெட்கமடைந்தால் பாடுகள் வரும்போது எங்கே நிற்பீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி முன்னேறிச் செல்வோமாக.
ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிற இயேசுவைப் போல இனி வரும் மேன்மையை உணர்ந்து முன்னேற கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் தொடக்கம் பதினெட்டாம் வசனம் வரை.